பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மரணம் அப்படின்னு நியூஸ்ல போடுறாங்க. இது மரணம் இல்லைங்க, படுகொலை. அவர் வீட்டு வாசல்ல வச்சு ஒரு கும்பலே சேர்ந்து துள்ள துடிக்க வெட்டி சாச்சிருக்கிறாங்க. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை கொன்னு இருக்கிறாங்க. ஒரு மாநிலத்தின் தலைவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா இது எத்தனை பெரிய அச்சுறுத்தல். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வளர்ந்து வந்த, வேகமாக வளர்ந்து வந்த ஒரு இளம் தலைவர். அம்பேத்கரிய சிந்தனையில நின்று ஆயிரக்கணக்கான இளைஞர்களை நீங்க சட்டம் படிங்கன்னு வழக்குரைஞர்களா மாத்தி அட்வொகேட்ஸா மாற்றிய ஒரு அட்வொகேட். இவரே ஒரு அட்வொகேட், ஒரு சமூகத்தினுடைய தலைவர், ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், ஒரு அட்வொகேட். சுத்தி எப்போதுமே அன்பர்களும் நண்பர்களும் தொண்டர்களும் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு ஆளுமை. அவருக்கு இன்னைக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இது எத்தனை பெரிய அச்சுறுத்தல். பொது வாழ்க்கைக்காக தன்னுடைய பர்சனல் லைஃபையே சாக்ரிஃபைஸ் பண்ண தலைவர்கள்ல இவரும் ஒருத்தர். இன்றைய தினம் பெரம்பூர் பகுதியில் அவர் கட்டிக்கிட்டு இருந்த அந்த வீடு கிட்ட போய் அவர் ஈவினிங்ல பாக்குறாரு. வழக்கமா அவர் போறது தான், அவரோட வெகு சிலர் தான் இருப்பாங்க. ஏன்னா அது இப்பதான் கட்டிக்கிட்டு இருக்கிற வீடு. அந்த இடத்துல அந்த ஸ்பாட்ல அந்த நடந்ததெல்லாம் விவரிக்கிறாங்க. ஒரு மூணு பேர் முதல்ல வராங்க. அவங்க இந்த உணவு டெலிவரி ஆப் இருக்க பாருங்க, ஸ்விக்கி ஜொமேட்டோ போன்ற ஆப்ல இருந்து வரவங்களாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அணிந்த டிஷர்ட்ஸ் போட்டிருப்பாங்க. அவங்க பைக்ல வருவாங்க போவாங்க. அதே மாதிரி பைக்ல ஒரு மூணு பேர் வந்திருக்கிறாங்க. நான் இந்த இடத்துல யாருப்பா சாப்பாடு போட்டதுன்னு அவங்க சாதாரணமாக தான் அவங்கள ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஒருத்தரை பார்த்து சந்தேகமான உடனே என்ன ஏதுன்னு சுதாரிக்கிறதுக்குள்ள பதுங்கி இருந்த இவர் இங்க வருவாரு, இத்தனை மணிக்கு வருவாரு, இங்க பார்க்க வருவாருன்னு ஏற்கனவே நன்கு கணித்து ஸ்கெட்ச் போட்டு அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு இந்த சினிமாலலாம் வருவாங்க பாருங்க, அப்படி ஒரு மாடஸ் ஆப்பரண்டி மாதிரி பதுங்கி இருந்த ஆறு பேர் திடீர்னு மறுபடியும் சேர்ந்து தாக்குறாங்க. அப்ப ஆல்ரெடி வந்த மூணு பிளஸ் ஆறு ஒன்பது பேர் கொண்ட கும்பல் இவரை சுத்தி இருந்த அந்த சகாக்களை எல்லாம் வெட்டி தள்ளி இவரை கொடூரமா வெட்டி சாச்சிருக்கிறாங்க. வந்தவங்க ஏற்கனவே பல நாள் நோட்டமிட்டு இவர் இத்தனை மணிக்கு இங்க வருவாருன்னு தெரிஞ்சு வந்திருக்கிறாங்க. வந்தவங்க இவரை தான் வெட்டணும், இவரை தான் கொல்லணும்ன்ற மோட்டிவோட வந்திருக்காங்க. அதனால சுத்தி இருந்தவங்களுக்கெல்லாம் வெட்டு காயம் இருக்கு. ஆனா செத்தது இவர் மட்டும் தாங்க. அவர் அப்படியே அள்ளி கொண்டு போய் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல கிரீம்ஸ் ரோட்ல சேர்க்கும் போதே ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தான் ஐசியூல சேர்த்து கிரிட்டிக்கல் கேர் கொடுத்திருக்கிறாங்க. சிகிச்சை பலனின்றி ஒரு தேசிய கட்சியினுடைய, ஒரு காலத்துல இந்தியாவிலேயே டாப் த்ரீ பார்ட்டிஸ்ல ஒன்றா இருந்த ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை இன்னைக்கு வந்து அந்த கட்சியும் இந்த நாடும் இழந்திருக்கு. அவர் செத்து போயிட்டார். பெரம்பூர்ல இருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்கள், அன்பர்கள், நண்பர்கள்லாம் அப்படியே ரோட்ல இறங்கி செய்வதறியாத அழக்கூடிய காட்சிகளை பார்க்கிற பொழுது நமக்கே மனசுக்கு சங்கடமா இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல அவரை பார்க்க வந்த இயக்குனர் ரஞ்சித், இயக்குனர் ப ரஞ்சித் இப்படி உடைஞ்சு அழுது யாருமே பார்த்திருக்க முடியாது. அவர் செய்வதறியாது உடைஞ்சு அழுகிறாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள், ஆண்களும் பெண்களும் தவிச்சு போய் அழுகுறாங்க.
ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர், ஒரு சின்ன பையனா கூட இருக்கட்டுமே, அவர் வந்து ஒரு பாடகரோ, ஒரு சிங்கரோ, இசையமைப்பாளரோ, டைரக்டரோ, யூடியூபரோ, ஸ்பீக்கரோ, யாரோ ஒருத்தங்க கொஞ்சம் வளர்ந்து வந்தா ஃபோன் பண்ணி மனதார பாராட்டக்கூடிய ஒரு நல்ல மனிதர். எத்தனையோ குழந்தைகளுக்கு கல்விக்காக இலவசமாக அவர்களுக்கு கல்விக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் ஸ்கூல்ல ஆரம்பிச்சு காலேஜ் வரைக்கும் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஒருவர். ஏழை மக்கள் எத்தனையோ பேருக்கு டெலிகேட் பண்ணி அவர்களுக்கு தேவையான விஷயங்களை ஒரு ஃபோன் கால்ல பண்ணி தந்த ஒரு ஒருவர். தீபக் ராஜா இழந்த அந்த ஒரு துயரச் சம்பவத்தின் வடு ஆறுவதற்குள்ளார இந்த பக்கம் சென்னையில பெரம்பூர்ல வச்சு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்திருக்கிறாங்க. அம்பேத்கரிய சிந்தனையில நின்று தமிழ்நாடு முழுக்க இதை போன்ற படுகொலைகளை கண்டித்து, குறிப்பா அந்த தலித் தலைவர்கள்லாம் எப்படி திட்டமிட்டு ஒவ்வொரு காலத்திலையும் கழுத்தறுக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த அரசியல் எப்படி அவங்க காணாம போயிருக்கிறாங்கன்னு சொல்லி மேடைதோறும் அந்த படுகொலைகளை பற்றி பேசிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இன்னைக்கு படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. பௌத்த விழுமியங்களை உள்வாங்கி எத்தனை பௌத்த விகாரங்களை கட்டியிருக்கிறாரு. நாக்பூருக்கு வந்து அந்த பெரிய மாநாடு அம்பேத்கர் அவர்கள் நடத்தினார். இந்த நாக்பூருக்கு அடிக்கடி போயிட்டு வருவாரு. இங்க வந்து பௌத்த சிந்தனைகளை மக்கள் மத்தியில பரப்பணும்னு, அவங்க மத்தியில ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு அதற்காக எத்தனையோ சர்வீஸை பண்ணியிருக்கிறாரு. ஆண்டுதோறும் பல விழாக்களை நடத்தி இருக்கிறார். எங்கெல்லாம் எந்தெந்த மாவட்டங்களெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ அங்கெல்லாம் குரலற்றவர்களின் குரலாக ஒலித்திருக்கிறார். ஒரு இளம் தலைவர். அவர் என்ன தப்பு பண்ணார், என்ன பாவம் பண்ணார்? கள்ளச்சாராயம் காய்ச்சினாரா? கள்ள ஓட்டு போட்டாரா? இல்ல யாரையாவது பார்த்து கேவலமா மேடையில மைக்கு பிடிச்சி ரொம்ப கேவலமா காதுல கூசுற மாதிரி இழிவா பேசினாரா? அவரு குரலற்றவர்களின் குரலாய் ஒலித்தார். சென்னையில பெரம்பூர்ல அவர் வெட்டி சாய்ச்சிட்டு ஒரு டீம் காணாம போயிருச்சு. என்ன பண்ணிக்கிட்டு வரோம்? காவல்துறையில உளவு பிரிவுன்னு ஒண்ணு இருக்கு. இன்டெலிஜென்ஸ் முதலே வரலையா? ஒரு தலைவருக்கு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நீங்க எதுவும் இன்டெலிஜென்ஸ் கிடைச்சா அவருக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணலையா? குற்றமே நடக்காமல் தடுப்பது தானே காவல்துறையினுடைய முதல் கடமை. எத்தனை பிரிவு இருக்கு? Law and order, crime, C B C I D, C I D, கடலோர காவல்படை, உளவுத்துறை, சிவில் சப்ளைஸ், எத்தனை பதினாறு வகையான பிரிவு இருந்தோம். அதுல ஒரு பிரிவு கூட ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கலையா? இது திட்டமிடாமல் இப்படி ஒரு விஷயத்தை, இப்படி ஒரு தலைவரை சும்மா போற போக்குல எவனோ ஒருத்தன் குடிச்சு இதை பண்ணிட்டான்னு சொல்லிடுவீங்களா? இது திட்டமிட்டு செய்யப்பட்ட மாபெரும் படுகொலை. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல எனக்கே புரியல. அப்கோர்ஸ் தனிப்படைகள் அமைத்து காவல்துறை தீவிரமா தேடுறதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பல இடங்கள்ல மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. பட் என்னுடைய ஒரே ஹோப், சென்னையில நிறைய சிசிடிவி சர்வேலன்ஸ் கேமராஸ் இருக்கு. இதை யாரு பண்ணாங்க அப்படின்னு வெகு வேகமா காவல்துறையை பிடிக்கிறது நல்லது. இல்ல இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களா கோர்ட்ல வேற ஒரு பினாமி டீம் வந்து அவங்களா சரணடைவாங்க, குத்தத்தை ஒப்புக்கிட்டு வேற ஒரு டீம் வந்து சரணடைவோம். அப்படி நடப்பதற்கு முன்பே இந்த விஷயத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு மிக கடுமையான தண்டனைகள் அவர்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். இந்த கொடூர சம்பவத்தை பத்தி உங்களுடைய குரல் என்ன, உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த வழக்குல அடுத்து என்னெல்லாம் நடக்குதுங்கிறதையும் நம்ம அவதானித்து அதையும் பதிவு செய்வோம். உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.